ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா HDFC Bank ATM card வந்து WhatsAppல எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நெட் பேங்கிங் இருக்கீங்க, நெட் பேங்கிங் பண்ணிக்கலாம். நெட் பேங்கிங் இல்லாதவங்க WhatsApp கண்டிப்பாக எல்லாமே வச்சுருப்பாங்க. எந்த ரிஜிஸ்டர் மொபைலில் பேங்க்கில் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர்லேருந்து தான் WhatsAppல இது பண்ண முடியும். அதனால் கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர் வேணும். அந்த WhatsApp நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் போய்ட்டு 70700 நெக்ஸ்ட்டு வந்து 2222 இந்த நம்பர் போட்டிங்கன்னா HDFC பேங்க்னு ஒரு இது வரும். WhatsAppல ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் தான் நீங்கள் போடணும். வேறு நம்பரை போட்டால் உங்களுக்கு ஒர்க் ஆகாது. போட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு சும்மா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹாய்ன்னு சொல்லி சும்மா டெக்ஸ்ட் பண்ணுங்கள். டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அதை ரிப்ளை பண்ணும். அந்த ஆப்பை ரிப்ளை பண்ணும். பாருங்கள் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹாய்ன்னு சொல்லி பண்ணிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிங்கன்னா ஒரு இமேஜ் மாதிரி ஒன்று வருது. வந்துட்டு குட் மார்னிங் ரஞ்சித் அப்படின்னு சொல்லி சொல்லுது. என்ன சர்வீஸ்ன்னு சொல்லி கேட்குது. இது வந்து உங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இப்போ ATM card தான் அப்ளை பண்ணணும். ATM card service, debit card சர்வீஸ்ன்னு சொல்லி இது பண்ணலாம். இப்போ நீங்கள் புது கார்டாக அப்ளை பண்ணுறீங்கன்னா நியூ டெபிட் கார்டு அப்ளைன்னு சொல்லி சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஏற்கனவே ஒரு கார்டு இருந்துச்சு, அந்த கார்டு தொலைஞ்சி போச்சு, அந்த கார்டு எப்படி பிளாக் பண்ணிட்டு புது கார்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஆப்ஷன் நான் சொல்கிற ஆப்ஷன் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து டெபிட் கார்டு சர்வீஸ்ன்னு சொல்லி ட்ரை பண்ணுங்கள். இல்லை என்கிட்ட ATM card இல்லைனா new debit card option try பண்ணுங்கள். இல்லை இப்போ டேரெக்டாக வந்து டெபிட் கார்டு ரிக்வெஸ்ட்னு சொல்லி அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்கள். ரெக்வெஸ்ட் கொடுங்க. ட்ரை பண்ணிட்டு சென்ட் கொடுத்தீங்கன்னா அது டீட்டெயில்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வந்து அது வந்து காமிக்கும் டெபிட் கார்டு சர்வீஸ் அப்படின்னு சொல்லி, டெபிட் கார்டு இஎம்ஐன்னு சொல்லி காமிக்கும். நீங்கள் அதில் வந்து டெபிட் கார்டு சர்வீஸ்னு அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் வந்து மூணு ஆப்ஷன் ஷோ ஆகும். Managing using limit, block debit card, reissue debit card. Block debit card கொடுத்துட்டு அப்புறம் ரீஇஷ்யூ டெபிட் கார்டு கொடுத்துக்கலாம். பிளாக் டெபிட் கார்டு கொடுத்துருங்க. பிளாக் டெபிட் கார்டு கொடுத்தீங்கன்னா அப்போ தான் அந்த கார்டு வந்து தொலைஞ்ச கார்டு வந்து பிளாக் ஆகும். இப்போ வந்து அந்த கார்டு எதனால் இதாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும். ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். அதில் நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டிங்கன்னா அடுத்து வந்து மறுபடியும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கன்ஃபர்மேஷன் கேட்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா அந்த கன்ஃபர்மேஷன் கேட்கும் பாருங்கள். அப்பாங்க பாருங்கள், இப்போது ப்ராசஸ் டு பிளாக்குன்னு சொல்லி கேட்குது. ஓகே, நீங்கள் வந்து ப்ராசஸ் டு பிளாக்குன்னு சொல்லி அந்த ஆப்ஷன் டச் பண்ணிங்கன்னா ஓகே ஆயிரும். இப்போ வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கார்டு பிளாக்குன்னு சொல்லி ஒரு மெசேஜும் அனுப்புவாங்க. அதை அனுப்பிட்டாங்க பாருங்கள். அடுத்து வந்து ரீஇஷ்யூஸ் கார்டு வந்து எனக்கு ரீஇஷ்யூஸ் வேணும்னு சொல்லி கேட்கும். அந்த ஆப்ஷன் ஃபஸ்ட் ஆப்ஷன் ரீஇஷ்யூஸ் வந்து டிக் பண்ணிக்கோங்க. அதாவது கார்டு வந்து எனக்கு திருப்பி புது கார்டு வேணுங்கிறதுக்காக தான் ரீஇஷ்யூஸ். அதை கொடுத்து எஸ்ஐ ரீஇஷ்யூஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லும். ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு அது OTP வந்து அந்த OTP வந்து இந்த WhatsAppல வந்து நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும்.
அது என்னென்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதனால தான் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் இருந்தால் தான் WhatsAppலேயும் நீங்கள் பண்ண முடியும். உங்களுக்கு ஓடிபி வரும். ஓடிபி ஒரு சில சமயம் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து டக்குன்னு வந்துடுது, ஒரு சில சமயம் லேட்டாக வரும். நீங்கள் எதுக்கும் டேரெக்டாக போய் மெசேஜ்லேயே போய் பார்த்தீங்கன்னா எனக்கு பாருங்கள், மெசேஜுக்குள்ளே ஓடிபி வந்துடுச்சு ஜஸ்ட் நவுன்னு சொல்லி 9122649 இந்த தான் வந்து இந்த ஓடிபி வந்து இந்த WhatsAppல் நம்ம டைப் பண்ணணும். கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க, தப்பாக பண்ணிடாதீங்க. ஓடிபி மட்டும் கரெக்டாக கவனமாக பார்த்து பண்ணிக்கோங்க. 912649 இந்த ஓடிபி டைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் வரும். அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸி தான். ஒரு 2 நிமிஷத்தில் இது ATM apply பண்ணிட்டு போயிடலாம். பாருங்கள், ரீப்ளேஸ்மெண்ட் எஸ்ன்னு சொல்லி கேட்கும், டன்னு சொல்லி இந்த மாதிரி ரெக்வெஸ்ட் வந்து அப்ளை பண்ணியாச்சு. உங்களை 10 ஒர்க்கிங் டேஸில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக டெபிட் கார்டு வந்து உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துடுச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு போயிடலாம். நீங்கள் வந்து பேங்க்கு போகணுன்ட்டு உங்களுக்கு அவசியமே இல்லை. நீங்கள் WhatsAppலேயே சும்மா ஒரு 5 நிமிஷத்தில் ஈஸியாக அப்ளை பண்ணிட்டு போயிடலாம். ரொம்ப ஈஸி மெத்தட் தான் இது. இந்த தகவல் உங்களுக்கு முடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.